மக்களே, இப்போ நான் ஒரு சூப்பரான இடத்த தாங்க உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ இந்த அடிக்கிற வெயிலுக்கு என்ன தான் நீங்கள் ஏசி மால் நல்லா குளு குளுன்னு இருக்க அந்த ரூம்குள்ளார இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடம், இந்த மாதிரி இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு வசதிகள் இருக்காது, அந்த சந்தோஷம் இருக்காது. இங்கே பாருங்கள், நல்லா சில்லுன்னு இருக்குங்க. இந்த உள்ளார வந்ததும் அந்த சவுக்க தோப்புது நல்ல சில்லுன்னு இருக்குது. அப்படியே இதுக்கு நடுவில் பாருங்கள், எவ்வளோ பெரிய நீர் வாய்க்கால். ஸோ பாசனத்துக்கு போகக்கூடிய ஒரு பெரிய நீர் வாய்க்கால் இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது, ரொம்ப நீளமாக இருக்குது பாருங்கள், ரொம்ப தூரத்துக்கு இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த இடம். ஸோ அப்படியே உள்ளார வந்தேன். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க, ரோட் சைடில் நம்ம போகும்பொழுது ஒரு சவுக்க தோப்பு இருக்குது அப்படின்னா அந்த சவுக்கு தோப்பு நம்ம கிராஸ் பண்ணும்போது மட்டும் அப்படியே ஒரு சில்னஸ் இருக்கும்.
அண்ணா மூஞ்ச காமிண்ணா. யோ எதுக்கு என்ன என்ன சேனல்னா?
இது நம்ம சேனல் வந்து village Oorvalam.
Village
Village Oorvalam.
Village ஊர்வலமா?
ஊர்வலம்.
என்னைக்கு போடுவீங்கடா?
இது வரும் நாளைக்கு நாளன்னைக்குள்ளே வந்துடும்.
இல்லை பார்க்கறதுக்கு
ஆ பாருங்கள் பாருங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். என்னடா பண்ணிடா? நாங்கள் போய் குளிப்போம் எப்பயும். இதுனா கொஞ்சம் சௌரியமா இருக்கும் படுத்துன்னு.
அதுக்கு முன்னாடி இதில் உட்காந்து ஒருத்தன் அடிச்சிருவான்.
அது
டேய் அலேஸ் அலேஸ் தான் பெருசாக உட்கார அடிச்சிருவான்.
நல்லா
இரு, அவரை வீடியோ எடுக்கிறாரா?
அதான் இரு இரு சொல்லும் போது விடு.
நல்லா நல்லா வெயிலுக்கு நல்லா செம்மையாக இருக்க. ஆ அப்படி போகுமா இது தண்ணி வேகமா?
நான் படுத்துப்பேனா அதுல? நான் படுத்துப்பேனா?
போகாது. சின்ன வயசுல தான் போவோம், நீ போகல.
நான் படுப்பேனா? நான் போகணும்ண்ணா.
எனக்கு பார்த்தா
நான் போவேன்.
வேறு யாராவது சின்னவங்களா இருந்தால் இருப்பாங்க.
நான் கொஞ்சம் தூரம் போனேன்.
போடா ஆ ஆ விட்றா, போடா போய் வாடா போடா விட்றா விட்றா விடு.
போகுமா? ரொம்ப அடிச்சு ரொம்ப அடிச்சு.
ஏய் விட்றா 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 இப்போ சொல்கிறேன் விட்றா கத்தாருண்டா. ஏறி அங்கே ஃபுல்லாக பட்டுன்னு போ. அந்த ஷாம்பு தொட்டி தண்ணி வரும்டா, அந்த தொட்டி தண்ணி வரும். ரெண்டுமே ஒன்றா வந்து சேரும். ரெண்டு மோட்டர் இருக்குல்ல, இதுவும் வரும் அதுவும் வரும். பயங்கரமாக வரும். அதான் செமையாலே இருக்கும். சின்ன வயசு
நல்லா வெயிலுக்கு நல்லா இதமாக இருக்கா உங்களுக்கு குளிக்கிறதுக்கு? எப்படி இருக்குது வெயில்?
அப்படியே படுத்துக்க வேண்டியதான், அப்படியே படுத்துக்க வேண்டியதான்.
ஆ ரெண்டு மோட்டருங்களா?
அது கொஞ்சம் சூடாக வரும், கொஞ்சம் ஜில்லுன்னு வரும். ஆனால் இறக்காது.
ஓ, இதில் ரெண்டு டெம்பரேச்சரா? பாருங்க, வெயிலுக்கு பொண்டு பொடுசுங்க எல்லாம் வந்துட்டாங்க குளிக்கிறதுக்கு.
உக்காரா.
ஐய் ஜட்டி போடுறா, ஜட்டி போடாம வந்து நிற்கிற, ஜட்டி போடுறா.
அவன் அவன் அவன ஒரு அவன்.
ஆ
ஏய் அண்ணா வீடியோ விழுகுறீங்க ஏன்?
ஆமாம் ஆமாம். வீடியோவா? ஆ இதில் போகிறதுக்கு தான்டா வீடியோ சேனலில் போகிறதுக்குடா.
எதுக்கு?
அவன் பாரு ஒருத்தவன் காட்டிக்கிட்டே படுத்துக்கிட்டு இருக்கான் பாரு, அவன் மாட்டினேன். டேய் நீ சட்டி போடல, வீடியோவுக்கு வராத.
குஞ்சு தேர்த்தோம்.
குஞ்சு.
இங்க பாருடா கொகை கொகை
ஆ அதை போகிறான் பாரு. குளிங்கடா குளிங்கடா.
கொகை.
பாருங்க வெயிலுக்கு பசங்க செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க.
ரெடி.
டேய் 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 திரும்பி நில்றா, ஜட்டி போட்டுனோடா போய்.
அவங்க அசிங்கனா இல்லண்ணா
ஒரு துண்டாவது கட்டிவிடாதா? இந்த தம்பி கட்டின்னு வரான் பாரு, அந்த மாதிரி துண்டாவது கட்டினோடா.
ஏன் கவுத்துற?
போங்க போங்க போங்க. திட்ட மாட்டாங்களாடா அங்கே குளிக்கிறதுக்கு?
வாய்க்கா அடைக்காம குளிச்சா திட்ட மாட்டாங்க. இவங்க தான் வாய்க்கா அடிச்சு குளிக்கிறாங்க.
வாய்க்காவை அடைக்காமல் குளிக்கணும், இல்லைன்னா மேலே வந்துடும் தண்ணிலாம்.
வாய்க்கா உடச்சுப்போம்.
ம்
இல்ல குளிக்கணும்.
செம்மையாக இருக்கலாம். ஆனால் அந்த இடம் நல்லா டெய்லி வந்து குளிச்சிருவீங்களா? இல்லை சும்மா இதில் அப்படியே போங்க, இதில் போங்க, நல்லாயிருக்கும்.
டேய் டேய் டேய், இங்க எகிர்த்து பாரா, தண்ணி இங்க பாரா. அங்க போயிடா சொன்ன பூச்சி. எங்கடா போச்சு போ.
ஏய் பாத்துரா,
அதெல்லாம் ஒண்ணு.
ஏடா வர வரியா? ஏடா அட்ரா அட்ரா மச்சான்.
ஆய் வேணா, வாய்க்கா உடச்சி.
எவரா
வேணாம் வேணாம், உடச்சிக்க போதுடா தம்பிங்களா.
ஏய் இங்க எகிர்த்து பாரா தண்ணிய.
தண்ணி மேலே வருதுடா, பார்த்து திட்ட போகிறாங்க அப்புறம்.
ஏந்திர விளம்ப. டேய் அங்க ரெண்டு பேர் பாத்து.
தண்ணி வராடா, ஃபோர்ஸ் வரலடா, ஃபோர்ஸ் வரல.
நீங்களும் இதே ஊரா?
நான் பூச்சி.
இன்னைக்கு ஆ
வெய்ய காலத்துல என்னென்ன பண்றீங்க? எடுத்து போறீங்களா?
ஆமாம்பா, கிராமத்தில் பசங்க டவுன்லலாம் என்ன பண்ணுவாங்க?
ஏந்திர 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 ஏந்திரா.
வெயிலில் ரூம் உள்ளார உட்காந்துன்னு டிவி பார்த்துக்கிட்டு ஏசியில் உட்காந்துன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க.
ஏசி
நம்ம கிராமத்து பசங்க எப்படி இருப்பீங்க?
மோட்டருக்கு போவோம், இளநீ இருப்போம், நொங்க இருப்போம், நொங்க இருப்போம், இளநீ பறிப்போம், மோட்டருக்கு போவோம்.
ஆ நொங்க இருப்பீங்க. அப்புறம் ஆ
அப்படியே ஜாலியாக எங்கன்னா சுற்றி மோட்டருக்கு போயிட்டு ஆற்றுக்கு போவோம், எல்லா இடத்துக்கும் போவோம்.
ஆ ஆ அவ்வளோதான். இதுதான் கிராமத்து வாழ்க்கைக்கும்.
ஏணி பிடிப்போம், மீன் பிடிப்போம்,
மீன் பிடிப்பீங்களா?
ஆ மீன் பிடிப்பீங்களா?
எல்லா வேலையும்.
இதெல்லாம் மீன் பிடிக்கிற ஆர்டிஸ்ட்.
ஆ யார் அவரா?
மண்ணுல மண்ணு சிக்கிச்சுடா மச்சான்,
மீன்லாம் சூப்பரா பிடிப்பாங்க.
ம் ஸோ வேற என்னென்ன பண்ணுவீங்க இப்போ லீவு இப்போ எல்லாமே படிக்கிறீங்களா?
மண்ணு சிக்கி.
ஆ கோயில் திருநாளா சாப்பாடு கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிடுவாங்க.
ஸோ சாப்பாட்டுக்கும் பிரச்சனை இல்லை, கோயில் திருவிழாவில் வந்துடும். ஆ நல்லா உண்மையாக தானே, நல்லது தான். இப்போ அப்பர் கோயில் திருவிழா நடக்குதுல்ல,
சதயம் நடக்குது, சதயம் நடக்குது.
மூணு வேளை சாப்பாடு போயிட்டாங்க.
3 நாள் சாப்பாடா?
மூணு வேளை
3 வேளையும்
3 நாள்
நீங்களே
சாப்பாடா?
சாப்பாடு, 3 நாள் சாப்பாடு.
சாப்பிடலாம். அண்ணா நீங்களே போய் சாப்பிடலாம்.
சூப்பரா தம்பி.
யார் வேணா சாப்பாடு.
ஆ
யார் வேணா நாளைக்கு நாளைக்கு கிராண்டா நடக்கும்.
ஆ
நாளைக்கு நெருப்பு திருநாண்ணா.
சென்னையில இருந்து கூட வருவாங்க.
ஆ எங்கே அப்பர் கோயிலே நடக்கும்?
அண்ணா நாளைக்கு நெருப்பு திருநா வாங்க.
திரௌபதி அம்மன், திரௌபதி அம்மன்.
திரௌபதி அம்மன் கோயில்ல ரெண்டு ஒண்ணா ரெண்டு ஒண்ணா நடக்கும்.
திரௌபதி அம்மன் கோயிலே நடக்குமா?
அப்புறம் சாமி கோயில்ல
நாளைக்கு தான்டா தம்பி வர முடியாது. நாளைக்கு நான் வெளியில் போகிறேன். இன்றைக்கி தான் சரி, அதனால தான் நீங்கள் வீடியோ பிடிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் போகிறேன். நான் அந்த அப்பர் கோவிலுக்கு தான் போயிட்டு அந்த திருவிழா எப்படி நடக்குது ஏன்னா
ம்.
நாளைக்கு வாங்க, நாளைக்கு தான் சென்னையில இருந்து கூட வருவாங்க.
நாளைக்கு தானே நல்லா நடக்கும்.
ஆ நாளைக்கு தான் நல்லா இருக்கும்ல, வெள்ளிக்கிழமை.
நாளைக்கு தானே. ஆமாம்,
ம்
நாளைக்கு எங்க
நாளைக்கு தான் கடைசி நாள்.
ம்
வெளியூர்ல இருந்து எங்க இருந்து வேணா வருவாங்க அவங்க.
மூணாம் நாள்.
ம் ம் ம். ஸோ அப்போ 3 வேளையும் சாப்பாடு இங்கே வந்துட்டு அந்த 3 நாளைக்கும் நல்லா 3 வேளையும் சாப்பாடு இங்கே அன்னதானம் பண்ணுறாங்க.
இன்னைக்கு நல்லா சாப்பாடு போடுவாங்க. அது மாதிரி மாசம் மாசம் சதயம் வரும்ல, அப்ப ஒரு மதியம் படைப்பாங்க.
சூப்பர் தம்பி. ஆமாம், மாதம் மாதமும் உண்டா?
3 நாளுமே படைப்பாங்க. மாசம் அது அவங்க
அது மாதம் மாதம் எந்த நாளில் வரும்?
சதய நாள்.
டேட்டா சொல்லுவாங்க, எப்ப வேணா வரும்.
ரெடி.
சதயம் இல்லடா, மாச சதயம் இருக்குல்ல.
ஆ ஓ, ஸோ ஒவ்வொரு மாதமும் இங்கே பூஜை பண்ணுறாங்க. அதுக்கு அந்த சமயத்துலேயும் நல்லா பண்ணுறாங்க.
ஆமா, மதியம் மதியம்
ம் சரி, ஓகே. ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். இப்போ கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்குது? இப்போ நீங்களாம் சிட்டியில் போய் விட்டவங்களாம் எப்படி இருக்கும்?
ஜாலியா இருக்கு.
சிட்டில கடுப்பா இருக்கும்.
முடியாது.
ஏன்னா எகிரி குச்சி வந்துரும்.
வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கிடக்கணும்.
நாங்க வீட்டுல உட்காந்துருக்கணும், கடுப்பா இருக்கும்.
ஆ
வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கிடக்கணும், எதுவுமே பண்ண முடியாது.
வீட்டுல இருப்பாங்க, வீட்டுல பூட்டி வச்சிருவாங்க. எகிரி குச்சி வந்து மோட்டருக்கு போறது, எல்லா வேலையும் செய்யறது.
டிவி பார்த்துக்கிட்டே
ஆ ஆ.
சிட்டிலாம் மோட்டர் கிடையாதுடா.
இப்போ உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ்லாம் இப்போ முன்னாடிலாம் லீவ் விட்டாங்கன்னா ஊருக்குலாம் போவாங்களா சொந்தக்காரங்க வீட்டுக்கு? அந்த மாதிரிலாம் எதுவும் போகலையா நீங்கள்?
அதெல்லாம் போக அங்கெல்லாம்
அதெல்லாம் போக மாட்டோம். ஊர் உள்ளே ஜாலியா எல்லா எல்லா இடத்துலயும் சுத்தி
என்ஜாய் தான்.
போனா அங்கெல்லாம் மோட்டர்லாம் போக முடியாது.
போனா சிட்டி எல்லாம் இவன் மட்டும்தான் போவான்.
ரிலேட்டிவ் எல்லாம் சிட்டில இருக்காங்க.
ஆ
வேலை போயிருக்கு.
வீட்டுல கூட்டு போறாங்க, போயிருவாங்க.
ஆ. ஸோ வீட்டிலாம் தேட மாட்டாங்க அந்த மாதிரி வந்து ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஸோ கரெக்டாக.
சொல்லி கேட்டுதான் வெயில் அடிக்குதுல, வீட்டுல தண்ணி வராது அவ்வளோ.
ம்.
அங்கங்க எரியுது.
ஸோ இந்த மாதிரி நாள் முழுக்க எப்படியே கிடக்கலாம் வெயிலில். ஆனால் உங்கள் ஒன்றுமே தெரியலையே.
ஒரு நாளைக்கு 2 தடவை
ஒரு நாளைக்கு 10 சிங்கிள் மோட்டர் வரும். மோட்டர் வந்து குளிச்சுட்டு குளிச்சுட்டு போகும்.
ஆ.
போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு தலையை காட்டி திருப்பி ஒரு தடவை என்ன
எனி டைம் இறங்கினா இதுவும் அங்க ஒரு மோட்டர் இருக்குதா?
சரி,
நீங்க கோயிலுக்கு போயிட்டாங்க, திருப்பி நாங்க வருவோம்.
24 ஹவர்ஸ்.
இங்கதான் இருப்போம்.
இப்போ கிட்டத்தட்ட 104 டிகிரியை தாண்டிடுச்சுடா தம்பி இங்கே cuddalore மாவட்டத்தில் வெயில். ஆனால் உங்களுக்கு எதுவுமே தெரியல உள்ளாரங்க.
எங்களுக்கு எதுவுமே தெரியல, தண்ணியில இருக்கிறதுனால ஒண்ணுமே தெரியல.
இங்க சவுக கோயிலுக்கு வந்தாலே டிகிரிலாம் குறைஞ்சிருக்கும்.
இந்த தண்ணி வந்து ஐஸ் போல இருக்கும்.
ஆ, சவுக்கு கொல்லி. ம்.
இன்னொன்னு வரும், சூடான ஒரு தண்ணி வரும், அது வந்து
லேசா சோறு லேசா குடிச்சிட்டா
குளிக்கணும் போல் இருக்குடா தம்பி உங்கள் கூட.
குளிண்ணா.
நானும் வரேன். போயிட்டு கோவிலை போய் கவர் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிட்டு அடுத்ததாக வரேன்.
அப்படியே எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே குளிச்சு
அங்கே ஒருத்தவன் பாரு, நீ ஜட்டி போடாமல் கிட்ட வரக்கூடாது.
அங்க ஒரு ஆழ மோட்டர் இருக்குதுண்ணா. ஐ வாடா
ஜட்டி போடாமல் அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கான்டா அவன்.
ஏய் ஜட்டி பாரு.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்? ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு பேர். உங்களுடைய பேர் என்னது?
என் பேர் ஜனாண்ணா. ஜனா.
ஜனார்த்தனன்.
ஜனார்த்தனன். ஆ, உன் பேருப்பா?
தர்ஷன். தர்ஷன்.
தர்ஷன், கிஷோர், வசந்த்,
கிஷோர். என் பேர் வசந்த்.
என் பேர் லோகேஷ்
லோகேஷ்,
என்கிற எலி. என் பேர் விக்னேஷ்.
விக்னேஷ்.
இவன் பேரு எலி.
உங்களுக்கு எல்லாருக்குமே நிக் நேம்னு ஒன்று இருக்குமா? ஏதாவது ஒரு பட்ட பேர் வச்சுருப்பீங்களா? அது சொல்லுங்கள்.
மண்டை
என் பேர் எலி.
ஆ, இவன் பேர் மண்டையா?
மண்டை
உன் பேர்
இவன் பேரா?
வடபூச்சி.
தொடப்ப குச்சி.
இவன் வந்து
உன் பேர் உடும்பா?
வில்லம்பு.
வில்லம்பு.
இவன் பேர் வில்லம்பா?
குண்டு குண்டு.
ஆ ஆ, அவன் குண்டா இருக்கிறதுனால குண்டு.
இவன் பேர் சுப்பிரமணி.
சுப்பிரமணி.
உன் பேர் சுப்பிரமணி.
எனக்கும் எது பேரும் இல்ல.
உனக்கு பேர் இல்லையா? சூப்பர் தம்பி.
ஐயோ வச்சுக்கிட்டு பேரா
என்ன மோட்டர்
ஐயோ மோட்டர்காரன் கேட்கிறாரு.
போடாதே.
திட்டுறாரா? திட்டுறாரா?
ஜட்டி என்னடா?
தாத்தா தொச்சினார் பாரு.
தாத்தா வராரா?
பாத்தீங்களா?
ஒரு ஓடு ஓடுவோம், எந்த சைடு போகணும் தெரியாது.
இப்போ இன்னும் ஒரு மோட்டர் இருக்கான், அங்கே கூட்டின்னு போகிறானுங்க பசங்க.
ஆனா அமைதியா நாங்க எப்படி ஓடுறோம்?
பார்த்து போங்கடா தம்பிங்களா, தாத்தா ஏதாவது அடிச்சுட்டு கிடிச்சிட்டு போகிறாரு.
நம்மள வந்து கேள்வி கேட்பாரு எப்பயுமே. பாத்தீங்க
அந்த கருப்பா
பக்கத்து கொல்லிக்காரன் தான் அந்த விக்கி. அப்படியே அமைதியா வரான் பாருங்க.
ஆ
கேட்டா அந்த தாத்தா கேட்டா தண்ணி பஸ் வந்துட்டுருவான்.
ஆ
கஷ்டப்பட்டு பஸ் நான் பாத்துங்க.
நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்களா நீங்கள்?
அப்படியே அந்த கோமத்தை பாருங்க சத்த.
அவன் ஏதோ கட்டிக்கிட்டு இருக்கானே.
பசங்க மம்டினா என்னன்னு தெரியாதுண்ணா.
என்னப்பா?
சிட்டி பசங்களுக்கு கொல்லினா என்னன்னு தெரியாது, மம்டினா என்னன்னு தெரியாது.
ஆ கொல்லின்னு என்னன்னு தெரியாது, மம்டி என்னன்னு தெரியாதா?
அதான் தெரியல எங்களுக்கு யாரும் தெரியாது.
அப்புறம் கமெண்ட் பண்ணுவானு பேரு, எங்களை பத்தி அது மாதிரி சொல்றீங்க, உங்களுக்கு தாண்டா ஒண்ணும் தெரியாதுன்னு ஒண்ணு பேரு.
ம் ஆமாம்.
இந்தாங்க தாத்தா
தாத்தா கேள்வியா தாத்தா யூடியூப்
சட்டி அங்க நாங்க ஆச்சும் தெரியுமா? நான் அடிக்க இல்ல
நான் அடிக்கவே இல்லை, எனக்கு தமிழ் பேசுறேன். போனை சுடியா விட்டு பாத்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாத்தா தான் நீ போனை இவனோட போனை சுடியா போட்டாரு.
ஆ
பாத்தீங்கன்னா என் வீட்டில் திரும்ப கொடுத்துரு.
தாத்தா. பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட், அருமையான திருட்டு.
பர்ஃபெக்ட், சூப்பரா செஞ்சிருக்கா. சூப்பரா
அன்னைக்கு போன போய் வீட்டுல கொடுத்தா
சூப்பரா பண்ண போலங்க.
சூப்பரா.
தாத்தா.
போனை தாத்தா பாத்தீங்கன்னா போனு பாருங்க, போனை எடுத்துட்டு போயிட்டாரு.
போன இங்க குளிக்க வந்த இடத்துல வச்சிட்டான்ட்டான்.
பாக்கெட்ல இருந்து போனேன்
வச்சல்ரா ஜொகாயில வச்சுருந்தேன்,
ஆ
தூக்கி போயிட்டாரு.
எடுத்துட்டாரு.
வீட்டில் எடுத்துன்னு போய் கேட்டுமே நான் போய் கேட்டேன்.
நாங்க கேட்டதுக்கு நாங்க எடுக்கல போன்ட்டாரு.
நான் போய் தாத்தா உங்க பாக்கெட்டை காட்டுங்கன்னா கேள்வி கேட்டாரு.
ஆ ம் ம்
அப்புறம் போய் வீட்டில் போய் பார்த்தா வீட்டில் என் தாத்தா எடுத்துன்னு போய் கொடுத்துட்டாரு.
ஆ சட்டி போட்டுடா ஒரு வழியா. சூப்பர் தம்பி. உன் பேர் என்ன?
என் பேர் லிங்கேஷ்.
உனக்கு என்ன பட்ட பேர்?
அவன் லிங்கேஷ் இல்லை, லோகேஷ்னா.
நான் பேர் பட்ட பேரு
லோகேஷ் உடும்பு.
ஓகேஷ் உடும்பா? லோகேஷ் உடும்பா?
உடும்பு எலி.
சூப்பர்ரா.
ரெண்டாம் நம்பர் கூட இருக்குடா, ஒன்னாம் நம்பர் போலாம்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டத்தை பார்க்க போறோம். வாங்க வாங்க. ஆலப்புறம் ஸ்டார்ட் ஆகி ப்ரோ.
அது எங்க?
ஆலப்புறம் ஸ்டார்ட் ஆகி ப்ரோ. ஆலப்புறம் ஸ்டார்ட் ஆகி ப்ரோ.
ரெண்டாம் நம்பர் யாரும் இல்லடா.
ரெண்டாம் நம்பர் யாரும் இல்ல.
அன்னைக்கு பசங்க வச்சு என்ன ஃபன் பண்ணுறானுங்க.
நம்மளுக்கு எதுக்கு பஸ்
ஆ
அதுல வந்து ஆழம் இருக்கு, ஆனா அதுல தண்ணி இருக்குது, அடியில மண் இருக்குது.
அது ஒன்னாம் நம்பரு, அது ஒன்னாம் நம்பரு, இது ரெண்டாம் நம்பர்.
ம் ஆழமா?
இறங்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோட லோக அப்ப அடிப்பேன், லோக அடிப்பேன், லோக அடிப்பேன்.
வாங்க, நீங்களும் இந்த ஊருக்கு வாங்க. thiruvamur பண்ருட்டி பக்கத்துல இருக்குது, 10
ஏந்திரா ஏந்திரா
ம்
கிலோமீட்டர் தான். இப்படி இறங்கலாம். இப்படி அப்படி
ஏடா
ஏய் எங்கே முழுகிட போகிறீங்களா? ரொம்ப ஆழமா? ஆ
ஆழம் இல்ல. பாத்தீங்க ஃப்ரெண்ட், நான் அடியில கால வச்சிருக்கிறேன், ஆழம் வருது.
நானே
ம்
ரொம்ப நேரம், ரொம்ப நேரம்.
எத்தனை பேர்ரா?
பண்ருட்டில இருக்கவங்க வந்தா 10 ரூபா தான், பஸ் செலவு ஆகாது, 20 ரூபா தான்.
நம்ம
வந்து thiruvamur மாடனுங்க.
ஏய் சட்டை துவைச்சி வச்சுக்கிற தோல், ஏய் துவைச்சி வச்ச துணி இருக்குடா, பாத்துடா, அழுக்காக்கிட போகிறீங்க.
அதெல்லாம் பரவாயில்ல.
அங்க பாருங்க, மூச்சு விட்டாம எக்குறானுவோ.
ஃப்ரெண்ட், இங்க பாருங்க,
ஐயோ மூச்சாளரா? ஏய் எம்மா நேரம் மூச்சாளரா பாத்து.
மூச்சு அடக்குறோம் பாருங்க.
மேலே ஏறு, மேலே ஏறு, மொத்தம் அடிப்பேன்.
ஏய் ஏய் வெளியேறு ஏறு, நெக்ஸ்ட் மேல இரு.
மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. தர்ஷினி தர்ஷினி மேலே ஏறான், தர்ஷினி மேலே ஏறு, போதும் ஏறு.
பாருங்க.
ஏறுடா, மேலே ஏறா.
summer பாத்தாடா இது பேரு? சன் பாத்தா?
ஏய் அப்படியே அதுல இருங்க.
அண்ணா அண்ணா
ஏய் மண்டை அதுல இருங்க,
ஆ
ஏதோ ஒரு பாத்து,
மண்டை அதுல இருங்க.
ஆ
ரொம்ப நேரம் மூச்சாளர் தான்.
என்ன பாத்துன்னு தெரியல.
ரொம்ப நேரம் மூச்சை போட்டு பாருங்க.
அருவியா?
ஏறிடுச்சு.
உங்கள் ஊர உள்ளூர் அருவி.
இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்மளும் 1 2 3 4 5 6 7 8 9 10 சோப்பா வருது. அண்டாதான் யாரோ குளிக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட், அதான் அங்கதான் வருது.
அங்கே யாரோ குளிச்சு அனுப்புகிறாங்க. அந்த தண்ணிலாம் அங்கே வருதா?
வாங்க அப்படியே இப்படியே போலாம்.
வாங்க, ஒண்ணா நம்பர் போலாம்.
போனா போலாமா?
இன்னொரு தடவை இப்படியே போலாம்டா. ஏய் இதா போலாம்.
அப்புறம் எங்க?
ஒல்லி வழியா போலாம் வாங்கண்ணா.
கொல்லையில போலாம்.
அப்புறம் எங்க?
இங்க அப்படி போகுது. வாங்க அப்படியே காட்டுறேன்.
அங்கேயும் இருக்கா?
அங்க இறக்கத்தான் இங்க வந்து ஊத்து.
அப்படியே வாங்க, நான் சாய் மட்டும் வண்டி சாய் எடுத்துன்னு வாங்க.
ரொம்ப தூரமா? ம் ம்
சட்டெல்லாம் வந்து
இந்த மோட்டர் வழியா பைப் போகுது பாத்துங்க. அடியில போகுது. தோண்டி காட்டினா செலவாகும்.
பார்த்து போங்கடா.
கேமராமேனுக்கு ஆள வரணும்.
தோண்டி காட்டினா செலவாகும்.
இன்னைக்கு நமக்கு இவர் தான் யார் கைடு. உன் பேர் என்ன?
ஜனார்தனன்
ஜனார்தனன் தான் இன்றைக்கி நமக்கு கைடு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்துனே இருக்கும்.
சவுக்கு தோப்புக்குள்ளெல்லாம் அழைச்சிட்டு போகிறானுங்க. அங்கே ஏதோ ஒரு தொட்டி இருக்கான்.
மயில் முட்டை போடும், மயிலாம் முட்டை போடும்.
ஆ, மயிலெலாம் முட்டை போட்டு வச்சிருக்குமா?
12 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக மயிலாக இருக்கும்.
மயில் மேயுமா?
மயில் நிறைய மயில் மேயும் பார்த்துக்கிங்க.
சூப்பர்ரா.
மயில் கிட்ட சரி அடி வாங்கிக்கிறான்.
ஆ
மாங்காய் சூப்பராக அடிக்கலாம். அங்கே நிறைய மாங்காய் இருக்கும். ஆனால் பக்கீர் வந்து சுற்றி அடிப்பார் பார்த்துங்க.
ம்
இங்க முயல்லாம்
இங்க பாருங்க, அந்த தொட்டிலேருந்து தொட்டிக்கு வரும், இந்த தொட்டிலேருந்து அந்த தொட்டிக்கு பாருங்க.
இந்த தொட்டில நிறைய சோப்பு இருக்கும்.
இந்த ஒரு தொட்டி நிறைய, இந்த தொட்டி பார்க்க தேவையில்ல.
ஆ
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்துருவீங்க.
ஏன்?
பார்க்காதீங்க, வந்துருங்க.
கொஞ்சம் அழுக்கா இருக்கும்.
ஏய் பார்த்து நடங்கடா, நீங்கள் மாட்டின.
நிறைய பாட்டு சோப்பை மிஸ் பண்ணிக்குவாங்க.
நைட்டு இப்போ வந்து திருநாள் நடக்கிறதுனால சாமி வரும்.
இப்ப கொஞ்சம் தொட்டி பரவாயில்ல ஜனா.
அது நாங்கள் வந்து டெய்லியும் குளிப்போம் பாத்துங்க.
ஜனா
இது வந்து டைம் இருக்குது.
ம்
காலைல வீட்டில் குளிச்சுட்டு ரெண்டாவது ஒரு 10 மணிக்கு அங்கே வருவோம். அதோட 12 அடுத்து 1 மணி 3 மணிக்கு
அடுத்து 1 மணிக்கு
ம்
நைட்டு சாமிலாம் வரும்.
மோட்ரு நைட்டு சாமி வரும்.
நாங்க நைட்டு ரோட்டுக்கு போவோம்.
காலைல 3 மணி வரைக்கும் முடிச்சுன்னு இருப்போம்.
ரோட்ல போய் டான்ஸ் ஆடுவோம்.
ம் ம்
பாருங்க, மூச்சுனே தான் இருப்போம் 3 மணி வரைக்கும்.
நைட்டு 2 மணிக்கு 2 மணிக்கு மாங்காய் மரத்துல ஏறி மாங்காய் அடிக்கிறோம்.
சாமி வந்து இறங்குற வரைக்கும் மூச்சுனே தான் இருப்போம். பார்த்துக்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நைட்லாம் கண்ணை முழிச்சு சாமியை பார்த்துட்டு திருவிழா பார்த்துட்டு பகலில் இந்த மாதிரி வந்து குளிச்சுட்டு
நைட்டு 2 மணிக்கு ஏறி மாங்காய் அடிக்கிறோம்.
குளிச்சுட்டு ஜாலியாக
சாப்பாடு கோவிலில் சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் வேணுன்னா தேங்காய் பனங்காய் இந்த மாதிரி எங்கேயாவது வாங்கி
நாங்களாம் 5 ரூபா.
தேங்காய் மாங்காய்
இந்த மாதிரி ஏதாவது அரைச்சி சாப்பிட்டு
அது இருக்குதுல ஆனால் நன்னனே மூழ்கிடுவாங்க பாத்துங்க.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்க லைஃப்பை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்து போங்கடா, பாம்பு கம்பு இருக்க போகுது.
ஃப்ரெண்ட்ஸ் பாம்பு இருந்தா தடியால ஒரு அடி தங்கணும்.
என்னடா நீங்கள் மனு கண்ணாப்படம் இழுத்துட்டு போகிறீங்க?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஆளுன்னு பாத்தீங்க. கொஞ்சம்
இதான்
இருக்கிறதுல ஆழமான தொட்டி.
ஆயா கால் அடியில வை.
இங்க ஊத்துற தண்ணி தான் அங்க போகுது.
இதானா?
ஃப்ரெண்ட்ஸ்
இருக்கிறதுல ஆழமான தொட்டி.
இருக்கிற ஆழம் இதான், இதான் ஆழம்.
அவன் பாருங்க எவ்வளோ ஹைட்டா இருக்கான். அவனே உள்ள போயிட்டான் பாத்துங்க.
சூப்பர்ரா.
அண்ணா கேட்டா உள்ள உள்ள இறங்கிட்டா பாருங்க.
பாருங்க எவ்வளவு ஆழத்துல இருக்கா பாருங்க.
ஏய் பார்த்துட்டு எங்கே முழுகிட வீட போகிறீங்க?
அவனுக்கே இடத்துல செமாடம் பாத்துங்க.
ஆ
ஐஎஸ்சி தொட்டி தான்.
அங்க உப்பு தண்ணி தொட்டி ஒண்ணு இருக்குது, குட்டியா இருக்கும்.
என்ன ஊரில் இருக்கிற எல்லா தொட்டியும் காட்டுருவீங்க போல் இருக்கு இன்னைக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க லோகேஷ்.
ஆ நான் ஜட்டியே போட மாட்டேன்.
நான் இப்ப வந்து தொட்டி உள்ள இறங்க போறேன், பாத்துக்குங்க.
தேங்காய் தண்ணி டான்ஸ் போட போறான் பாத்துங்க.
அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அலப்பறை ஸ்டார்ட் ஆயிடுச்சுமா. இனிமேட்டு அலப்பறை ஸ்டார்ட் ஆக போகுது.
புரியடா புரியடா.
அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பெரிய பசங்க, ஒன்பதாவது பசங்க, 10வது போறாங்க. இவங்களே குளிச்சுட்டாங்க. இதுல ஒன்னாவது பசங்க எப்படி இது?
எவ்வளோ ஆழம்டா தம்பி இது? எவ்வளோ ஆழம் காட்டு.
தலை வரைக்கும் போகுது.
உன் ஹைட் வரைக்கும் இருக்குமா?
அவனே முழுவான்.
நீ ஏந்திரி ஏந்திரி இல்ல ஏந்திரி.
கிட்டத்தட்ட 6 அடி கிட்ட இருப்போம் போல இருக்கு தொட்டி.
யார் அடி இல்ல, ஒரு அடி ஒரு அடி.
இவனே முழுவான் தண்ணியில.
அளவு முழுவும்.
ஆ
இவனே முழுகிடுவான்.
தண்ணியில முழுவான். இந்த தொட்டி அவனோட ரொம்ப ஆழம்.
ஏந்திரா ஏந்திரா
கட்டையில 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 இல்ல, நீ கட்டையில இல்ல.
அடியில காலை வச்சு நில்றா. இதோ பாரு, நான்
பாருங்க
முழுகிட்டான்டா.
ஏமாழம். அவன் நிக்கிறான் அடியில.
ம்
பாருங்க, கைய அதே கட்டையில கட்டையில கட்டை.
நிக்கிறான் நிக்கிறான். கைய சமாளம். நீ இறங்கினா நீங்களும் முழுவீங்க.
இது உள்ள ஒரு கட்டை இருக்குது. கட்டையில இருந்தா இவ்வளவு ஹைட்டு. கட்டையில நின்றா இந்த எந்த வீட்டுல இருக்குது
கட்டதான் காணுவே.
ஆனா உள்ளே இறங்க மாட்டான், தூக்கிடுவான்.
ம் ம்
இருக்கா?
தண்ணி தூக்கிடும் மேல.
நான் ஏதோ
இப்போ எவ்வளோ நேரம் இதே மாதிரி குளிச்சுக்கிட்டே இருப்பீங்க?
ஆனா எவ்வளவு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம்
ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம்
ஆ ஆ
சும்மா ஆக்டிவ்.
என்ன என்னையே முழுவே என்னையே முழுவோம் அப்படியே.
அதான் அதான் ஆழம்.
பாருங்க, உள்ள போயிட்டாங்க.
நீங்க ஒரு தடவை இறங்கி பாருங்க.
என்னை முழுவி அம்மா தூரம் ஹைட் இருக்கும். மீன் போனா
நீங்க ஒரு தடவை இறங்கி பாருங்க.
நானாடா தம்பி?
குளிச்சுட்டு போங்க. அப்படியே
உள்ள போய் மண் எட்டுன்னு வரட்டா?
மண் எட்டு
வேணாம் வேணாம். இங்கே கிணறுலாம் இல்லை?
கிணறு இருக்கு, சிவங்கோயில இருக்கு.
கிணறுலாம் முடிஞ்சிடுச்சு.
தண்ணி தண்ணி இருக்க கிணறு
ஆ, சிவன் கோயில்ல
தண்ணி இருக்கா? ஊத்தி
இருக்கு.
மட்டும் இருக்கு. கோயில்ல மட்டும் இருக்கு.
அண்ணா, இது என்ன?
ஸ்டிக்கர்
ஸ்டிக்குடா ஸ்டிக்குடா.
காட்டுங்க பண்ணுங்க. போயிட்டான், ஆளே காணோம். பாருங்க, ஆளே காணோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வாங்க, நான் நெருப்பு மெரிப்பேன். எல்லாம் என்ன பாருங்க.
ஐ.